ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் captainvijayakanth செல்லும் முதல் இடம், தயாரிப்பாளர் பகிர்ந்த சுவாரஸ்யமான தகவல். சமீபத்தில் captainvijayakanth அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அவர் இறந்த பிறகு வரும் முதல் பிறந்த நாள். அதனால் அவருடைய சமாதியில் விஜயகாந்தின் சிலையை திறந்து வைத்து தொண்டர்கள் மற்றும் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்தி ஆசிகளை பெற்றனர். இந்த நிலையில் பிரபல தயாரிப்பாளர் டி சிவா விஜயகாந்த் அவர்கள் பற்றி சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதாவது விஜய் மற்றும் சூர்யா இவர்களின் கெரியர் இந்த அளவுக்கு உச்சத்தை அடைவதற்கு விஜயகாந்தும் ஒரு காரணம் என டி சிவா கூறினார். ஏனெனில் சூர்யாவுக்கும் விஜய்க்கும் ஒரு டர்னிங் பாயிண்டாக அமைந்த படம் என்றால் அது செந்தூர பாண்டியன் மற்றும் பெரியண்ணா. இந்த இரு படங்களிலும் விஜயகாந்த் கேமியோ ரோலில் நடித்ததன் மூலம்தான் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை இந்த திரைப்படங்கள் பெற்றன. அதன் பிறகுதான் சூர்யா மற்றும் விஜயின் கெரியர் வளர்ச்சியை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தது. அது மட்டும் இல்லாமல் அப்போது விஜயகாந்த் மிகப்பெரிய உச்சத்தில் இருந்த நேரம். அப்போது அனைவரும் ஏன் இந்த மாதிரி கேமியோ ரோலிலெல்லாம் நடிக்கிறீர்கள் என விஜயகாந்தை பார்த்து கேட்டார்களாம். அதற்கு விஜயகாந்த் தனக்கான இடம் அப்படியே தான் இருக்கும், அதற்காக இளைஞர்களுக்கு வழிவிடாமல் இருக்கக்கூடாது, அவர்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும், காதல் சம்பந்தமான படங்களில் அவர்கள்தானே நடிக்க முடியும், இனிமேல் நானா நடிக்க முடியும் என்று கூறி அவர்களுக்கு நடித்து கொடுத்த படம்தான் என டி சிவா கூறினார். அதனால்தான் விஜய் ஒரு பெரிய நன்றி கடன் பட்டவராக இருக்கிறார். விஜயகாந்துக்கு ரிபீட் கொடுக்கும் சூழலில்தான் விஜய் இருக்கிறார். அதனால்தான் கோட் திரைப்படத்தில், அதுவும் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவான திரைப்படத்தில் விஜயகாந்தை காட்டுவதால் வெங்கட் பிரபுக்கும் அர்ச்சனா கல்பாத்திக்கும் இது மிகப்பெரிய பெருமை என டி சிவா கூறினார். மேலும் ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் அவரை சந்திக்காமல் நான் இருந்ததே கிடையாது என்று சிவா கூறினார். அவருடைய பிறந்தநாள் என்றால் ஒரு மாதத்திற்கு முன்பே ஒரு திருவிழா போல களை கட்டிவிடும் என்று சிவா கூறினார். மேலும் விஜயகாந்த் தனது பிறந்த நாளின் போது முதல் வேலையாக திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு தான் மற்ற வேலைகளை ஆரம்பிப்பாராம். அதன் பிறகு ஏழை எளிய மக்களுக்கு தையல் மிஷின் வழங்குவது, ஊனமுற்றவர்களுக்கு வண்டிகள் கொடுப்பது என அந்த வருட பட்ஜெட் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதுபோக அவருடைய பிறந்த நாளை கொண்டாட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பேர் கூடுவார்கள். அங்கு அவர்களுக்கு விதவிதமான சாப்பாடு காத்திருக்கும். இவ்வாறு தயாரிப்பாளர் டி சிவா அவர்கள் கூறியுள்ளார்.